சாமி அழைக்க போறோம்.
ஆமா, தூக்குறாங்க கூடாது.
அந்த சாமி அழைக்கும் போது நித்திரை செய்யக்கூடாது. எழுப்புடு எழுப்புடு.
பக்கத்துல வந்து எழுப்பி விடு. அப்புறம் ஆ போட்டு ஏன் என்ன மிதிச்சு விட்டாங்க, ஒன்னே மிதிச்சு விட்டான்னு போட்டாங்க.
ஆமா, போட்டு மிதிச்சு புட்டாங்கன்னா அப்புறம் எங்க மேல குறை சொல்ல முடியாது.
குறை சொல்லக்கூடாது.
யாரை குறை சொல்ல முடியும்?
ஆமா,
ஆமா, இல்ல எழுப்புடுக்கா எழுப்புடுக்கா,
ஏய் எழுப்பி விடுங்க அக்கா.
எழுப்பி விடுங்க காவி. அந்த இளைஞர்கள்லாம் அப்படியே இந்த கீழே படுத்து விடணும்னு அடிச்சு எழுப்புங்க. தண்ணி போட்டு எழுப்பு, தண்ணி போட்டு எழுப்பு, எழுப்பு எழுப்பு எழுப்பு, எந்திரி எந்திரி. நானே முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் சொல்லிட்டு போங்க.
அப்படின்னா எந்திரிச்சு வாங்குறியா?
ஆமா, ஹல் ஹல் அழகரு ஆத்துல இறங்கிட்டியா? ஹல் எனக்கு மதுரை அடடா சந்தானம்மா, மடடா சந்தானம்மா, சந்தானம்மா, அட மகளா மதுரை எனக்கு செவகத்தான் செவகத்தான்.
சந்தானமா சந்தானமா
ஏய் சந்தானமா மதுரை கதை சந்தானமா சந்தானமா சந்தானமா, அடமானா மதுரை எனக்கு செவகத்தான் செவகத்தான். ஆமா தம்பி, ஆமா ஆமா. சக்கப்பட்டு எல்லையிலே சதார எல்லையிலே இல்லை, அட சமத்தனத்தே நான் தான் சேதுபதி சேதுபதி. கீழே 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 கீழே. ஏய் கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்னாரு, தள்ளி நின்னாரு. படியில வந்து வந்துட்டு போச்சு.
படிக்கட்டு இருக்குமா பின்னாடி தள்ளி ஆடுங்க.
தள்ளு தள்ளு தள்ளு, பின்னாடி தள்ளி நின்னாரு சாமி, தள்ளி நின்னாரு. பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
ஒரு ரெண்டு மூணு இலைக்கு உட்காரு, படிக்கட்டுல உட்காருங்க.
ஆமா, இந்த இளைஞர்கள் ஒரு அஞ்சாறு பேர் வாங்க. அப்படியே படிக்கட்டு உட்காந்து கீழே விழுந்தா போச்சு.
விழா கமிட்டியாளர்கள் வாங்கப்பா.
வா சாமி, வாயா வாயா, ஒடியா ஒடியா, வேகமா ஒடியா.
விழா கமிட்டியாளர்கள் அந்த படிக்கட்டுல அப்படி உட்கார்ந்து வருங்க.
கீழே கீழே விழுந்துடக்கூடாது பிள்ளைங்க.
கீழே பிள்ளையார் நின்று.
மத்தவங்கள உட்காரு. சாமி ஆடுவதை தவிர மத்தவங்க உட்காரு. அப்படியே எல்லாம் உட்காரு.
ஆ
சாமி ஆடுவதை தவிர.
கீழே கீழே இறங்க போய்.
சக்கப்பட்டி சக்கப்பட்டி இல்லை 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 இல்லை. அட மத்தவங்க நான் தான் அடிவரே அடிவரே.
வெள்ளச்சாமி வந்து அழைச்சா மேல வந்து ஆடு. உனக்கு விருது கொடுக்கறது அவர் தான் கொடுப்பாரு.
ஆமா.
என் மையன் வருவேன், போ கீழே போ.
வாசாமி வாசாமி இறங்கு சாமி, இறங்கு சாமி, மெதுவா மெதுவா
நான் அப்பேன் உனக்கு, உனக்கு மாமனார் நானு. கீழே
கீழே மெதுவா இறங்கு சாமி.
உனக்கு மாமனார் என் மையன் வருவேன். அப்ப அழைச்சப்ப வா. இப்ப கீழே நாடு நீ இருக்கிறியா இல்லைன்னு நான் பாக்குறேன். அது மட்டுமா? என்ன என்ன பண்ணாங்க? டீ கொடுக்குற குழப்ப கெடுத்துட்டியா? இந்த மத்தவங்கள உட்காருங்க, எல்லாம் உட்காரு. இளைஞர் இருந்தா அது யூடியூப் கிட்ட பின்னாடி உட்காருங்க. தம்பி, இந்த யூடியூப் பின்னாடி சேவல் எல்லாத்தையும் உட்காரு உட்காரு. இந்த இளைஞர் உட்காந்து பின்னாடி தெரியணும்ல. அண்ணே இந்த அதுல சைடுல நிக்கிறோம் பாருங்க.
கீ கீப்படியில இருக்கு சார்,
கீழே கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே இவன் தெரியல. கீழே விழுகாம ஆடணும். உன்னோட பேரை கெடுத்துக்காத.
அதுதான் முக்கியம்.
ஆமா, ஆடுற தெய்வம் உண்மையான தெய்வம்னா கீழே விழுகாம ஆடணும். எப்படி தெரியுமா?
போடு போடு.
ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கமாடா சண்டாள சிங்கமாடா ஏ சண்டாளடா அழகு துறை நான் தான் சேதுபதி சேதுபதி. ஆமா சொல்லி ஏய் சண்டால சண்டால விட்டி விட்டி சண்டால விட்டி விட்டி ஏ விட்டி விட்டி அட வழி வழங்கே நான் தான் ஓடி வரே ஓடி வரே. சரி ஆமா சொல்லி இந்த சேதுபதி ஆடுறவன் என்ன தேவை தெரியுமா? குடிச்சாத்தான் ஆட்டம் வரும்.
சரி.
இந்த சேதுபதி குடிச்சாத்தான் ஆட்டம் வரும் ஆட்டம் வரும் சொல்லி ஆட போனோம்னா எப்படி தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி சரி.
எதை குடிக்கணும்? எதை குடிக்கணும்? அட கிண்ணியிலே கிண்ணியில சாராஜமா சதால சாராஜமா ஏ சாராஜமா அட கெழுத்து விழி எனக்கு ஆமா சொல்லி ஆனா கிண்ணியிலே கிண்ணியில சாராஜமா சாராஜமா ஏ சாராஜமா அட கெழுத்து விழி எனக்கு ஆமா சொல்லி இந்த சேதுபதி ஆடுறவன் என்ன தேவை தெரியுமா? குடிச்சாத்தான் ஆட்டம் வரும். இந்த சேதுபதி குடிச்சாத்தான் ஆட்டம் வரும் ஆட்டம் வரும் சொல்லி ஆட போனோம்னா எப்படி தெரியுமா?
ஆமா. எப்படி எப்படி
எதை குடிக்கணும்? எதை குடிக்கணும்? அட கிண்ணியிலே கிண்ணியில சாராஜமா சதால சாராஜமா ஏ சாராஜமா அட கெழுத்து விழி எனக்கு
அரே
ஆமா சொல்லி ஆனா கிண்ணியிலே கிண்ணியில சாராஜமா சாராஜமா ஏ சாராஜமா அட கெழுத்து விழி எனக்கு ஆமா சொல்லி
எனக்கு
இந்த இன்னையிலே சாராயமா எனக்கு ஒரு போடா. அது மட்டுமா? இந்த அண்ணே, இந்த மாதிரி எல்லாம் கீழே உட்காருங்க, தயவு செய்து கீழே உட்காருங்க எல்லாமே.
முன்னாடி தெரியலங்கிறாங்க, அப்படியே உட்காரு.
பின்னாடி பாரு சண்டை போடுறாங்க பாருங்க. உட்காரு, கீழே உட்காந்து பார்த்தா என்ன? கீழே உட்காரு, கீழே உட்காரு. சாமி ஆடுறது விடு விடு விடு, அது விடுகாது, விடியா, அதை விடுயா, விடு விடு.
பாண்டிமுனி பாண்டிமுனி எங்கிட்ட அவங்க கீழே விடுவாங்க.
ஆடுற சாமியை விட்டு பிடிக்காது, பிடிச்சிச்சுன்னா அப்புறம் சாமியை நிக்காது. விடு விடு, நான் மாத்துக்கிறேன் அதை. அண்ணே இந்த பின்னாடி உள்ள விடு, உட்காரு உட்காரு, பிடி எல்லாம் உட்காரு.
சைடு தெரியலங்கிறாங்க, உட்காருங்க.
ஆமா, அது மட்டுமா? இந்த சேதுபதி குடிச்சிட்டு குடிச்ச ஆடணும் இல்ல, ஆட்டம் எப்படி தெரியுமா?
சரி, ஆமா, எப்படி
ஆனா கம்பு சுத்து கம்பு சுத்து வீரே நாடா வீரே நாடா, ஆனா காலபாடி சேதுபதி சுரநாடா சுரநாடா.
வீரனடா வீரனடா ஏ கபூசுதே அடடா வீரனடா ஏ வீரனடா பாடி
உம் ஆஹா, ஆனா கம்பு சுத்து ஆனா கம்பு சுத்து சண்டால வீரநாடா வீரநாடா, ஆனா காலபாடி சேதுபதி சுரநாடா சுரநாடா. ஆமா சொல்லி ஆமா. ஆனா உங்கிலாட்டே சண்டால ஏ யாரு ஆனா முத்தமன சேதுபதி சேதுபதி. ஆமா சொல்லி ஆமாமா. அந்த போலே சண்டால ஜகத்தி ஜகத்தி, ஆனா ஆடி வரே நான் தான் சேதுபதி சேதுபதி. அது மட்டுமா? அட ஒகிலாட்டோ சண்டால ஆடு வேண்டாம் ஆடு வேண்டே, அட முத்தமனோ சரடா சேதுபதி சேதுபதி. ஆமா சொல்லி ஆமா ஆமா.
அது மட்டுமா? அது மட்டுமா? இந்த சேதுபதி எப்ப ஆட்டம் இருக்குமா? அட கோலாட்டோ மனதா தேவதா சேதுபதி சேதுபதி அது அது அட கோலாட்டோ மனதா அதிபதி அது அட சேதுபதி.